Hi everybody, Jailer 2 படம் பிரம்மாண்டமாக வந்திருக்கு. தலைவர் அதிரடி பேட்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. superstar_rajinikanth அவர்கள் 2023 நடித்து வெளிவந்த படம் தான் ஜெயிலர். இந்த படம் மாபெரும் வெற்றி. 700லேருந்து 750 கோடி வரைக்கும் வசூல் பண்ணதாக சொல்லப்பட்டது. ஆனால் இந்த படம் 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுதாங்க உண்மை. ஆனால் மறைக்கப்பட்டது. அந்த வசூலில் வந்த லாபத்தை நம்ம கலாநிதி மாறன் நேரடியாக போயிட்டு தலைவருக்கு கிஃப்ட்டு, காரு, அதுவும் இல்லாமல் செக்கு அவங்களுடைய லாபத்தில் பங்கு கொடுத்துருந்தாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இயக்குனருக்கும் சரி இசையமைப்பாளருக்கும் சரி முதல் முறையாக ஒரு படத்தினுடைய வெற்றியை இப்படி ஒரு அற்புதமாக கொண்டாடி இருக்காங்க. அது ஜெயிலர் படம் தான். இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றில் இது போல் நடந்ததே கிடையாது. இல்லை இயக்குனருக்கு கொடுப்பாங்க, அப்படி இல்லைனாக்கா கொடுப்பாங்க.
நடிகருக்கு
இங்கே இசையமைப்பாளருக்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்களுக்கும் அவங்க நிறுவனம், அதாவது சன் டிவி நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க அனைவருக்கும் கோல்டு காயின் கொடுத்து சந்தோஷப்படுத்தியிருந்தாங்க.
ஜெயிலர்
இதெல்லாம் அவங்க லாபத்தின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு உற்சாகமான கொண்டாட்டம் இதுவரை தமிழ் சினிமா கொண்டாடியது கிடையாது. தமிழ் சினிமா வரலாற்றிலேயே அதிக வசூல் செய்த படமாக ஜெயிலர் படம் இன்னைக்கு அவரை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு, நான் தாண்டா கிங்கு அப்படின்னு உக்கும் அப்படின்னு கிங்காக உட்காந்துருக்காரு. இந்த நிலையில தான் Jailer2 பட கதையை சொல்லக்கொள்ள மெய்சிலிர்த்து போயிட்டாராம்.
நெல்சன் அவர்கள்
அதனாலவே கதையை கேட்டதுமே ஒப்புதல் வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. Jailer2 படத்துடைய ஸ்கிரிப்டை 2 வருஷமாக செதுக்கியிருக்காரு மனுஷன். எந்த படத்தையும் ஒத்துக்கல. இந்த படத்தை வெற்றிகரமாக முடிக்கணும். சன் பிக்சரும் இந்த கதைக்களத்தை பார்த்து ஸ்கிரிப்டை பார்த்து மிரண்டு போயிட்டாங்களாம். இந்த படத்தை நம்ம பங்குக்கு வேற லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு வெறித்தனமாக வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படத்தை இங்கிலீஷ்லேயே வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றிலே இல்லாத ஒரு சாதனை அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சினிமா வரலாற்றில் இது வரைக்கும் சப்டைட்டில் தான் அங்கே வெளியிடுவாங்க.
இங்கிலீஷ்
ஆனால் இங்கே இங்கிலீஷ்லேயே ஒரு தமிழ் படம் வருகிறது, அது Jailer2 தான் அப்படின்ற சாதனையுடன் வருகிறார்.
சாதிக்க
பிறந்த சாதனை மன்னன் superstar_rajinikanth. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா Jailer2 படம் ஃபஸ்ட்டு ஷெட்யூல்டாக சென்னையில் உட்லண்ட்ஸ், போரூர் போன்ற இடங்களில் ஷூட் பண்ணப்பட்டது.
அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது கட்டமாக கேரளாவில் உள்ள அட்டப்பாடியில் ஷூட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் தெரியும். கேரள மக்கள் தலைவரை தரிசிக்க எப்படியெல்லாம் குவிந்தாங்க அப்படின்ற வீடியோவும் பல பதிவுகளை உங்களுக்கு நான் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா தலைவர் மீண்டும் கேரளாவுக்கு போயிருக்காரு. கோழிக்கோடுல மீண்டும் கேரளா கோழிக்கோடு ஷூட்டிங் முடித்துவிட்டு சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு superstar_rajinikanth. அப்போ செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு தலைவர் கொடுத்த மரணமாஸ் பதில் என்ன தெரியுமா? செய்தியாளர்கள் ஜெயிலர் படம் எப்படி சார் போய்கிட்டு இருக்கு ஷூட்டிங் அப்படின்னு கேட்டிருந்தா பிரம்மாண்டமாக போய்கிட்டு இருக்கு, இது வரைக்கும் எடுத்த காட்சிகள்லாம் அற்புதமாக இருக்கு அப்படின்னு தலைவர் மிரட்டியிருந்தார். Jailer2 shooting எப்போ முடியும் அப்படின்னு தலைவர்கிட்ட இன்னொரு கேள்வியும் நெறியாளர்கள் வைக்கிறார்கள். அப்போது தலைவர் சொன்ன பதில் என்ன? இப்போதான் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு, டிசம்பர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டாருடைய Jailer2 மாபெரும் எதிர்பார்ப்பில் இப்போ உருவாகிட்டு இருக்கு. இப்போ அதிரடியாக கோழிக்கோட்டில் தலைவருடன் எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்க யாருன்னா பாலையா அவர்கள், மோகன்லால் அவர்கள், ஃபஹத் ஃபாசில், ஷாருக் கான் அவர்களும் இணைந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Jailer2 படம் மாபெரும் வெற்றி அடையும். இதை எழுதி வச்சிங்க. கண்டிப்பாக எவ்வளோ கலெக்ட் பண்ணும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.